K F W என்ற ஜெர்மன் வளர்ச்சி வங்கியின் நிதியுதவியுடன் செயல்படுத்தப்படும் தமிழ்நாட்டின் முக்கிய நகரங்களில் பேருந்து சேவைகளை காலநிலைக்கு ஏற்ற நவீன நவீனமயமாக்கல் திட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதிமூணு பி எஸ் சிக்ஸ் புதிய டீசல் பேருந்துகளும் ஐநூறு புதிய மின் பேருந்துகளும் இ பஸ் கொள்முதல் செய்யப்படும். இம்மதிப்பீடுகளில் போக்குவரத்து துறைக்கு ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஐந்து புள்ளி ஐம்பத்தோரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தரமான வசதியான போக்குவரத்து சேவைகளை மக்களுக்கு வழங்குவதற்காக பேருந்துகளை தொடர்ந்து புதுப்பிப்பதற்கான தேவை எழுந்துள்ளது. ஆயிரம் புதிய பேருந்துகளை கொள்முதல் செய்யவும் ஐநூறு பழைய பேருந்துகளை புதுப்பிக்கவும் இந்த வரவு செலவு திட்டத்தில் ஐநூறு கோடி ரூபாய் நிதியை அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது.
தமிழ்நாட்டின் கடைக்கோடி கிராமங்களுக்கும் தரமான போக்குவரத்து சேவைகளை தொடர்ந்து வழங்கிட புதிய பேருந்துகளை வாங்க வேண்டிய தேவை எழுந்துள்ளது. இந்நிதியாண்டில் மூவாயிரம் புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்யப்படும். இது மட்டுமன்றி இது மட்டுமன்றி ஜெர்மன் வளர்ச்சி வங்கி கே எஃப் டபிள்யூ நிதியுதவியுடன் ஐநூறு மின் பேருந்துகள் கொள்முதல் செய்து இந்த நிதியாண்டிலேயே செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அறிமுகப்படுத்திய சிற்றுந்து மினி பஸ் திட்டம் தமிழ்நாடெங்கும் பெரும் வரவேற்பை பெற்றது. தற்போது வேகமாக வளர்ச்சியடைந்து வரும் நகரங்களை ஒட்டிய ஊரகப் பகுதிகளிலும் போக்குவரத்து சேவையை வழங்கிடும் நோக்கில் மாற்றியமைக்கப்பட்ட விதிமுறைகளுடன் சிற்றுந்து திட்டம் தமிழ்நாட்டில் விரிவுபடுத்தப்படும். இந்த வரவு செலவு திட்டத்தில் மகளிருக்கான இலவச பேருந்து கட்டண மானியத்திற்காக மூவாயிரத்து ஐம்பது கோடி ரூபாய், மாணவர்களுக்கான பேருந்து கட்டண மானியத்திற்காக ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தோரு கோடி ரூபாய் மற்றும் டீசல் மானியத்திற்காக ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தினந்தோறும் சுமார் மூன்று லட்சம் பயணிகள் விரும்பி பயணிக்கும் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகள் அறுபத்தி மூவாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் நூற்றி பத்தொன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு மூன்று வழித்தடங்களில் துரிதமாக நடைபெற்று வருகின்றன. முதற்கட்டமாக பூந்தமல்லி முதல் கோடம்பாக்கம் வரையிலான உயர் வழித்தடம் வரும் இருபத் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். இந்த வரவு செலவு திட்டத்தில் சென்னை மெட்ரோ ரயில் திட்டப்பணிகளுக்காக பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கோவை மாநகரில் அவனாசி சாலை மற்றும் சத்தியமங்கலம் சாலை வழித்தடங்களில் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கென பத்தாயிரத்தி எழுநூத்தி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும், மதுரை மாநகரில் திருமங்கலம் மற்றும் ஒத்தக்கடை பகுதியை இணைத்திடும் வகையில் பதினோராயிரத்தி முன்னூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் தயாரிக்கப்பட்ட விரிவான திட்ட அறிக்கைகளை ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு மூல ஒன்றிய அரசின் மூலதன பங்களிப்பு பெறுவதற்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசின் அனுமதி கிடைத்தவுடன் இந்த இரு நகரங்களிலும் மெட்ரோ ரயில் அனும அமைப்பதற்கான பணிகள் தொடங்க.